S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வளமான ஹெச்எஃப் கன்று மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஹெச்எஃப் மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை சொல்கிறாங்க, என்ன கன்று ஈனி இருக்குது, இதை மட்டும் இந்த வீடியோவில் ஒரு ரெண்டு நிமிஷமாக பார்த்துடலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நான் பார்க்கும்போதுங்க, இது ஒரு மூன்றாம் நீத்து ஹெச்எஃப் கன்று மாடு. நல்ல கலர் பேட்சுடைய நல்ல பால் வர்க்கம் கொண்ட ஒரு கன்று மாடாக சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டோட ஈத்தை பொறுத்தளவில் மூன்றாம் நீத்துக்கு மாடு கண்ணு ஈனி இருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாரு. அழகிய ஒரு காலக்கன்று இருக்குங்க, அதாவது ஐந்து நாட்களான ஒரு அழகிய காலக்கன்று இருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நாம் பார்க்கும்போது ஒரு நாளைக்கு பதினெட்டு லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த ஐந்து நாட்களில் நீங்கள் போய் கறவையை கறந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு பத்து பதினைந்து நாளில் மாடு எந்த அளவுக்கு கறவை வரும் அப்படின்றதையும் நீங்கள் பார்த்துக்கலாங்க. நல்ல ஒரு தரத்தில் அமைஞ்சிருக்குங்க மாடு. தேவையான உடல் அமைப்பில் இருக்குது. நல்ல ஒரு கருப்பு சட்டையில் மாடை நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணால் அட்டகாசமாக இருக்கும். நல்ல பால் மாடாகவே சொல்கிறாரு. நல்ல பிளாக் மற்றும் ரோஸ் நிற காம்பு அமைப்பு கொண்ட மாடு. நிறைய நண்பர்கள் விரும்பி வாங்கக்கூடிய கலருங்க. இந்த மாடும் கன்றும் சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா திருப்பூர் மாவட்டம் அடுத்த தாராபுரத்தில் நண்பர் நாச்சிமுத்து அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்கு. அதே போல் இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும்போதுங்க ரூபாய் அறுபத்தைந்தாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. தாயும் கன்றும் சுழி சுத்தம். மாடு கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் இப்படி எல்லாமே நல்லா எடுத்துக்குது. அழகிய காலக்கன்றோடு ஒரு பதினெட்டு லிட்டர் கறவை திறனில் வளமான ஒரு கன்று மாடு. கருப்பு சட்டையில் நல்ல ஒரு அழகான மாடாக இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. பிடிச்சிருந்தா நேரில் போய் பார்த்து செலக்ட் பண்ணி கூட எடுத்துக்கலாம். நன்றி.